அதாவது தமிழ் சினிமாவில் கெட்டப் அப்படின்னாவே அது உலகநாயகன் kamalhaasan தான். என்னதான் நம்ம சிவாஜி கணேசன் அவர்கள் கெட்டப் போட்டாலும் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் அந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப் ஒரு கேரக்டர்னால் அது அப்படியே தத்ரூபமாக மேக்கப்பை கொண்டு வந்தது kamalhaasan தான். வெறும் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் மட்டும் கிடையாது, கருப்பாகவுன்னா நிஜமாலுமே அவரை பார்த்தா கருப்பாகவே இருப்பார். உதாரணத்துக்கு குணா படத்தை சொல்லலாம். அப்புறம் குள்ளமாக நடிக்கணும்னா குள்ளமாகவே நடிப்பார். கிழவனாங்கன்னா பிளாஸ்டிக் மேக்கப் போட்டு கிழவனாவார். ஒரு லேடி ஆகணும் மாமியாகும்னா மாமியாக மாறுவார். ஒரு மலை உச்சியிலேருந்து கீழே விழுந்து அடிபட்டு முக தோற்றமே மாறின ஒரு கேரக்டரை அன்பே சிவத்தில் பட்டை கிளப்பிப்பார். இவ்வளவு ஏன் தசாவதாரம் ஒரு படம் போதும். இப்படி கெட்டப்பு கேரக்டர் அப்படின்னாவே அது உலகநாயகன் kamalhaasan தான். ஸோ அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சியான் vikram அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரும் kamal மாதிரியே வெறித்தனமாக கெட்டப் மாற்றத்தை பயன்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் சூர்யாவும் அதை ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இப்படியெல்லாம் கமலுக்கு கெட்டப்புனா kamal, கமல்னா கெட்டப்பு அப்படின்னு பாசிட்டிவாக போயிட்டு இருந்த இந்த நேரத்தில் சமீபத்தில் வந்த அவருடைய இரண்டு படங்கள் என்ன படங்கள்? நம்ம shankar ஓட இந்தியன் 2, மணிரத்னோட தக் லைஃப், இந்த இரண்டு படங்களும் அட்டர் ஃப்ளாப் ஆச்சு. சரி, அட்டர் ஃப்ளாப்புங்கிறது சர்வ சாதாரண தானே, எல்லாரும் தான் ஃப்ளாப் கொடுக்குறாங்க. இதில் என்னென்னா இப்போ ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறதும் சகஜமாயிடுச்சு. ஒரு பக்கம் ஹேட்டர்ஸ்லாம் வேணுமே நெகட்டிவிட்டி பரப்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் உண்மைதான், யாராலையும் மறுக்க முடியாது. அதே சமயத்தில் படத்தோட கண்டென்ட்டும் திராபையாக தான் இருந்துச்சு அப்படிங்கிற மறுக்க முடியாது. எல்லாத்த விட கமல்னா பேர் போன அந்த கெட்டப்பே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுச்சு அப்படிங்கிறதா கசப்பான உண்மை. இந்தியன் 2ல பார்த்தீங்கன்னா தலைமுடியை நீளமாக வச்சுட்டு வெள்ளை முடியோட வந்து வருவார். ஓப்பனிங் ஃபைட்டே அதுதான். அதுவே பார்க்கறதுக்கு வந்து என்னடா அது shankar ஏ இப்படி சொதப்பிட்டாரு, கமலும் எது கண்டுக்கல போலையே அப்படிங்கிற அந்த விமர்சனத்தையும் பார்த்தோம். இதோ இப்போ தக் லைஃப் செகண்ட் ஹாஃப்லையும் பார்த்தீங்கன்னா அவருடைய காஸ்டியூமும் ரொம்ப கேவலமாக இருக்கும். இன்னொன்று அவருடைய முடியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹேர் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி கெட்டப்புங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கெட்டப்புன்னு எப்படி kamal சம்மதிச்சார், அவரை விடுங்க மணிரத்னம் மட்டும் எப்படி சம்மதிச்சார் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அசூயையாக இருந்துச்சு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ எது எப்படியோ shankar ஓ மணிரத்னமோ நீளமான தலைமுடி கெட்டப்பு இப்போ அலர்ஜி அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனால் அதில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்டு கலந்த அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இப்போ நம்ம Anbariv இயக்கத்தில் kamal நடிக்க போகிறார் பார்த்தீங்களா, அந்த படத்தோட ஷூட்டிங் அடுத்த மாதம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுவும் சத்தியமான காட்டு பகுதியில். இதை நாமளே ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த படத்துலையும் கெட்டப் நீளமான தலைமுடி கெட்டப்பு அப்படிங்கிறாங்க. அதுதான் பயங்கரமான ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு வேளை மலையூர் மம்முட்டியா மாதிரியான ஒரு கெட்டப்பா, ஏன்னா சத்தியமலை காட்டுப்பகுதினா அப்படி ஒரு கேரக்டரா, அதனால தான் தலைமுடி அதிகமாக விட்றாரா kamal, இல்லை வேற ஏதாவது சயின்ஸ் ஃபிக்ஷன் கதையா அப்படிங்கிறது தெரியல. ஆக மொத்தம் மீண்டும் இந்தியன் 2 தக் லைஃபுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை நீளமான தலைமுடி அப்படிங்கிறது தான் ரொம்பவே திகில் கலப்புது. ஆனாலும் ஒரே ஒரு ஆறுதல் என்ன அப்படின்னா அது shankar மணிரத்னம். ஆனால் இந்த படத்தோட கிட்டத்தட்ட ஸ்கிரிப்டும் சரி டைரக்ஷன் மேற்பார்வையும் நம்ம kamal தான். பேருக்கு அன்பறிவாக இருந்தாலும் கூட டைரக்ஷன் kamal தான் பண்ணுவாருங்கிறது எழுதப்படாத சட்டம். ஸோ kamal இந்த விஷயத்தில் கொஞ்சம் கரெக்டாக இருப்பார், அவர் கெட்டப்புக்கு மெனக்கெடுவார்னு நம்ம உறுதியாக நம்புவோம்.